மார்னிங் எழுந்ததுமே தம்பிக்கு டீ வேணும். ஸோ அவர் தொழுவ கிளம்பும்போதெல்லாம் நான் டீ போட்டு கொடுத்துருவேன். ஸோ இப்போ டீ போட்டு அவருக்கு கொடுக்கணும். வெளியே செம்ம பனியாக இருக்குது, குளிர் தாங்க முடியல. ஸோ அதனாலே நான் வந்து அவங்க அப்பா வேண்டாம் தம்பி காலையிலே பழக்கப்படுத்தாதான், போயிட்டு வந்ததுக்கப்புறம் பழக்கப்படுத்தான், இல்லை வேண்டாம், நம்மளாலே தாங்க முடியல, அவங்க குழந்த பையன், அவன் போகிறதே பெரிய விஷயம் இல்லையா, அவன் போயிட்டு வர வரைக்கும் தம்பி தாங்கணுன்றதுக்காக நான் காலையில் எழுந்துச்சி டீ போட்டு கொடுத்துட்டு அவங்கள அப்பா வந்து ஜுப்பா தைச்சி கொடுத்தாங்க. நான் தம்பிக்கு தொழுக அனுப்பும்போது ஜுப்பா போட்டு அனுப்பணும்னு ஆசையாக இருக்குப்பா அப்படின்னோடனே, ஸோ அதுவுமே வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காருன்ட்டு. ஸோ அவங்க தொழுவைக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க 5:30 மணிக்கு தொழுவைக்கு பள்ளிவாசலில் இருக்கணும். மார்னிங் எங்கே 6:30 ஆகிடுச்சி. தம்பி இன்னும் வரல. 7 மணிக்கு தான் தம்பி வருவான். ஸோ இங்கே பார்த்தா செம்ம கூலிங்காக இருக்குது, ஜில்லு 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 ஜில்லுன்னு ஃபுல் டேவும் வந்து இங்கே இப்படித்தான் கிளைமேட்டு கூலிங்காகவே இருக்குது. இப்போ ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இங்கே மழை கிடையாது, பட் பனி பயங்கரமாக பெய்யுது. ஸோ ஈவினிங் 5:30 ஆனாலும் இருட்டிடுது. ஸோ இன்றைக்கி ஈவினிங் ஃபுல் டே விலாக் தான் நான் எடுத்திருக்கேன். ஈவினிங் விலாகும் உங்களுக்கு நான் இதில் காட்டுவேன். அப்படியே சரி என்ன செய்யலாம் யோசிச்சபோது சரி போய் சமைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் சமைக்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா, சரி சாம்பார் பருப்பு வச்சுட்டு பீன்ஸு கேரட் இதெல்லாம் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். எப்போவுமே வந்து கத்திரிக்காய் கேரட்டு உருளைக்கிழங்கு தான் போடுவேன். இன்றைக்கி 4 பீன்ஸ் இருந்தது, சரி இதையும் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பீன்ஸ் எல்லாம் போட்டு ட்ரை பண்ணேன். சூப்பராக தான் இருந்துச்சு, எதுவுமே ப்ராப்ளம் இல்லை, நல்லாவே இருந்துச்சு பொரியல். ஸோ இதுக்கு நான் தான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி இது எப்படி சமைக்கணுன்ட்டு. நான் இதிலே வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி அதில் கடுகு இருக்கு இல்லையா, போட்டு வெந்ததுமே அப்படியே போட்டு நல்லா கொஞ்சம் வதங்க விடுவேன். வதங்கினதுமே அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் போட்டு தேவையான அளவு உப்பு பூண்டு நசுக்கி போட்டு இறக்கிடுவேன். இதுக்கு வெறும் கிள்ளி போட்ட சாம்பார் தான் இன்றைக்கி. இந்த எங்கள் வீட்டில் ஸ்பெஷலே கிள்ளி போட்ட சாம்பார், கத்திரிக்காய் பொரியல் தான். வாங்க சாப்பிட்லாம், சூப்பராக இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து கூலிங்காகவே இருக்குதுன்னு சொன்னேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சேன். ஸோ ஈவினிங் வந்து பஜ்ஜி சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சு. ஈவினிங் பஜ்ஜியும் போட்டாச்சு. தம்பி டீ கேட்டார், சரி அவங்க அப்பாவும் டீ கேட்டாங்க. சரி பஜ்ஜி சுட சுட சாப்பிட்டுக்கிட்டே டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக இதை ரெடி பண்ணேன். ஸோ இது வந்து எதுக்கு அப்படின்னா, இப்போ சிம்பாவுமே இல்லை, சிம்பாவுமே நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்தோம். அப்பா அம்மாவுக்கு வெட்டிங் டேன்னு போனோம் இல்லையா. ஸோ அன்னைக்கு நைட்டு நான் பார்க்கும்போது சிம்பா இருந்தான். அவனுக்கு பால் வச்சுட்டு தான் போனோம். காலையில் எழுந்ததுலேருந்து காணும். ஸோ அதையுமே நாய் பிடிச்சிருச்சு போல். எங்கள் வீட்டில் என்ன தான் ஆச்சுன்னு தெரியல, எல்லா பூனை குட்டிங்களும் இப்போ இல்லை, தனியாக இருக்குது. வெளியே அதை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதுங்க கூட விளாண்டு விளாண்டு இப்போ தம்பி இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அவன் ரொம்ப கஷ்டப்படுறான். ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள் 5:30 தான் ஆகுது. எப்படி இருக்குது பாருங்கள், பனி பயங்கரமாக இருக்குது. ஸோ உங்கள் ஊர்லலாம் பனி எப்படி இருக்குன்னு கீழே கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks.